வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உடனடி சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். 100 கிராம் பருப்பெடுத்து கழுவி வச்சுருக்குறோம். புளியை எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வடை சட்டியில் போட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். இந்த சாம்பார் வந்து என் மாமா சென்னையில் போய் படித்து முடித்த உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு தங்கி வேலை பார்க்குறச்ச அவங்க செஞ்சு சாப்பிட்ட சாம்பார். எல்லா பசங்களுக்கும் மிக்சி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்காது. அதனால அவங்களால மசாலா அரைச்சி எந்த குழம்புமே வைக்க முடியாது. ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு மணியும் இருக்காது. ஸோ என் மாமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி சமைச்சு தான் சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்புக்குள்ளே தட்டிக்கிறோம். தட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகா, தக்காளி, பல்லாரி, கேரட், பீன்ஸ், அவரைக்காய், இவ்வளோ தான். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் போட்டுக்கலாம். இருக்கிற வெஜிடபிள்ஸ் இவ்வளோ தான் இருந்தது, இவ்வளோத்தையும் போட்டிருக்குறோம். போட்டுட்டு ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி விட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடுறோம். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு 3 டம்ளர் ஊற்றினாலே போதுமானது தான். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி வச்சிடணும். குக்கரை மூடி 5 விசில் வைக்கணும். ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வச்சு 5 விசில் வச்சாச்சுன்னா அங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, இவ்வளோத்தையும் உள்ளே தட்டிட வேண்டியதுதான். இதை நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன், அதனால் அதை தட்டியாச்சு. இப்போ நனைய வச்சுருக்கிற புளியை எடுத்து இதுக்குள்ளே கரைச்சி ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சு ஊற்றிக்கலாம். டைம் இல்லாதனால அப்படியே கரைச்சி அப்படியே அப்படியே ஊற்றியாச்சு. கையை வச்சு வடிகட்டி ஊற்றிக்கிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு அடுப்பில் தூக்கி வச்சு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் போட்டுக்கணும். உப்பு போட்டு அடுப்பில் தூக்கி வச்சாச்சுன்னா 5 நிமிஷத்தில் கொதிச்சிடும். கொதித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் தேங்காய் பூ இருந்ததுன்னா தேங்காய் பூ போட்டுக்கலாம். என்கிட்ட தேங்காய் பூ இருந்ததுனால நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவு மண்டை வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு கிடைக்கும். போட்டுட்டு இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ பார்த்தீங்களா மல்லித்தழையை போட்டாச்சு. போட்டுட்டு தாளிச்சு அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டுட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிற கருவேப்பிலை, வெங்காயம், வத்தல் எல்லாத்தையும் உள்ளே தட்டி கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். அது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்த உடனே தாளிப்பு ரெடி ஆகிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் குழம்புல எடுத்து தாளித்து கொட்டிட வேண்டியது தான். இந்த மாதிரி சாம்பார் வச்சாச்சுன்னா இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம அப்பளம் பொரிச்சுக்கலாம், அதில் வடை வாங்கிக்கலாம். சென்னையில் இருக்கிற பசங்களுக்கு நிறைய ஃபைனான்சியல் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். அவங்களுக்கு வாடகை கொடுக்கணும், சாப்பாட்டுக்கும் எல்லாம் பார்க்கணும். அதனால் ரொம்ப பெரிய சைடிஷ் தான் வச்சு சாப்பிடணும் கூட அவசியம் கிடையாது. இதுக்கு ஊறுகாய் அந்த மாதிரி எதனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye from Sakthi Siva.